அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரயில்வே எக்ஸாம் கிளாஸஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபெஸ்டிவல் பார்க்க போகிறோம். ஸோ ரயில்வே எக்ஸாமில் ஸ்டாட்டிக் ஜிகே குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கேள்வி இருக்குது அப்படின்னா வந்து அதில் ஸோ 7 to 11 question வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாட்டிக் ஜிகேல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 topics வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேல இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்ஸை ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபெஸ்டிவல், திருவிழாக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன். சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரயில்வே உங்களுடைய மற்ற எக்ஸாம்க்கெல்லாம் படிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா NTPC group D மட்டும் போட்டிருக்கீங்க, மற்ற எக்ஸாம்க்கு இது யூஸ் ஆகாதா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இது ரயில்வேல நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா ஸோ ரயில்வே போர்டு ஒன்று தான். ஓகேங்களா? அவங்க தானே கொஷின் எடுக்கணும். இதே பேட்டர்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற எக்ஸாமுக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஷின்ஸ் எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஃபோக்கஸ் எதுக்குன்னு சொன்னோம், NTPC group டிக்கு சொன்னோம். ஸோ இதே கொஷினை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து RPF SIPCக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ALPக்கு யூஸ் பண்ணலாம், டெக்னிக்கலுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா JEக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த பாகுபாடு வேண்டாம். ரயில்வேல நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் பரவாயில்ல, ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். The Hornbill Festival is a famous tribal festival. It is celebrated in which of the following north eastern states of India? Hornbill திருவிழா ஒரு பிரபலமான பழங்குடி திருவிழா ஆகும். இந்தியாவின் எந்த வடகிழக்கு மாநிலங்களில் இது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்ன்பில் திருவிழா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் நடக்கக்கூடிய மிக கோலாகலமான ஒரு பண்டிகையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல். இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து ஸோ நாகாலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? நாகாலாந்தில் எப்போ கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படின்னா வந்து ஸோ 2000ல் ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் 2000ல் ஆரம்பித்தாங்க. எதற்காக இந்த ஃபெஸ்டிவல் ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஸோ டூரிசம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய நாகாலாந்தினுடைய அவங்கள எங்களோட ஸ்டேட்லலாம் இதெல்லாம் இருக்குது, ஸோ டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க? 2000ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இது எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கொஹிமா அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது எந்த பழங்குடியின மக்களால் சில கொண்டாடப்படுகிறது அப்படின்னா வந்து நாகா அப்படின்ற பழங்குடியின மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எதற்காக கொண்டாடுறாங்கன்னா டூரிஸ்ட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக. எந்த டிஸ்ட்ரிக்டில் கொண்டாடுறாங்கன்னா கொஹிமா டிஸ்ட்ரிக்டில் கொண்டாடுறாங்க. எந்த ட்ரைபிள் கொண்டாடுறாங்கன்னா நாகா ட்ரைபிள் வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கடுத்து இதனுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் ஸோ எந்த மாசத்துல கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து டிசம்பர் மாதம் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? டிசம்பர் மாதம் 1லிருந்து 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் நாகாலாந்தில் வருஷம் வருஷம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ எந்த மாசத்துல நடக்குது? டிசம்பர் 1லிருந்து 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இதனுடைய இன்னொரு பேர் என்னது? ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல். என்னது? ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? தமிழில் வந்து பண்டிகைகளின் பண்டிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்னா கொஹிமா டிஸ்ட்ரிக்ட், நாகா பழங்குடியின மக்களால் கொண்டாடப்படுகிறது. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி நாகாலாந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Which of these festival is celebrated in the first week of every December? ஒவ்வொரு டிசம்பர் வாரத்தில் முதல் வாரத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பண்டிகை அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? என்னது? ஸோ ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் தான் டிசம்பர் 1லிருந்து 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? அப்போ ஹார்ன்பில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் 1லிருந்து டிசம்பர் 10 வரைக்கும் கொண்டாடுறாங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கொண்டாடக்கூடிய இன்னொரு திருவிழா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so sun temple, Konark sun temple ஃபெஸ்டிவலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ டிசம்பர் 1லிருந்து 5 வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ சன் டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சூரிய கோயில் திருவிழாவும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1லிருந்து 5 வரைக்கும் நடக்குது. அந்த சூரிய கோயில் எங்க இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த சூரிய கோயில் எந்த ரூபாய் நோட்டினுடைய சின்னமாக இருக்கிறது அப்படின்றதும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி ஹார்ன்பில் திருவிழா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. The next Kumbh Mela at Ujjain will be held in which year? உஜ்ஜயினியில் அடுத்த கும்பமேளா எந்த ஆண்டு நடைபெறும்? ஓகேங்களா? கும்பமேளா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேங்களா? இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பமேளா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வியாழன் கோள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை சுற்றி வருவதற்காகும் காலமான 12 வருடங்களுக்கு ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. மொத்தம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 இடங்களில் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரயாக்ராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? பிரயாக்ராஜ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹரித்வார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன வர? ஹரித்வார். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உஜ்ஜைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசிக். இந்த 4 இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கும்பமேளா ஆனது விமர்சனமாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுகிறது. இதுல இந்த உஜ்ஜைன் அப்படின்றது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில் இருக்கு. எங்க இருக்கு? மத்திய பிரதேசில் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த கும்பமேளாவை கொண்டாடுறாங்க. ஸோ கடைசியா நடந்தது எப்போ அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எப்போ நடக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். ஓகேங்களா? எப்போ நடக்க போகுது அப்படின்னா 2028 வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ உஜ்ஜைன்ல லாஸ்டா எப்போ கும்பமேளா நடந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ 2028. ஸோ கும்பமேளா உஜ்ஜைன்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எடிஷன் நடக்க போகுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. Kumbh Mela is held in which of the cities of Madhya Pradesh? Kumbh Mela மத்திய பிரதேசத்தின் எந்த நகரத்தில் நடைபெறுகிறது? எந்த நகரத்தில் நடைபெறுகிறது அப்படின்னா வந்து ஸோ மேலே கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்னேன் என்னது? உஜ்ஜைன். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, எதில் கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஆர்ஆர்பி என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இது பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து ஆர்ஆர்பி என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஆர்ஆர்பி என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி என்டிபிசி எந்த டேட்டு எந்த ஷிஃப்ட்ல கேட்டிருக்காங்கன்றத முத கொண்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Purna Kumbh Mela is held once in how many years? Purna Kumbh Mela எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது அப்படின்னா வந்து ஸோ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னா ஆர்ஆர்பி ஜேஇல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ கும்பமேளாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அது எல்லா எக்ஸாம்லையும் உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஸோ கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? பூர்ண கும்பமேளா அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க, கம்ப்ளீட் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூர்ண கும்பமேளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி, ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following festival is associated with harvest? பின்வரும் எந்த பண்டிகை அறுவடையுடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஊர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை திருவிழா என்னவா கொண்டாடுறோம்? பொங்கலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம். ஸோ ஜனவரி மாதம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஸோ கொண்டாடுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை திருவிழா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சாப்னா லோரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பக்கத்து ஸ்டேட்டான வந்து கேரளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை திருவிழா எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறுவடை திருவிழா என்னது? ஸோ பொங்கல். அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பின்வரும் எந்த பண்டிகை அறுவடையுடன் தொடர்புடையது எது அப்படின்னா வந்து ஸோ பொங்கல். மற்ற ஆப்ஷன்லாம் பாருங்க, குரு பூர்ணிமா, ஈஸ்டர், ஈத் உல் ஃபிட்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது அறுவடை திருவிழா கிடையவே கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷன் தெரியல, ஒன்றுமே தெரியல அப்படின்னா கூட மற்ற ஆப்ஷனை பார்த்தாவே ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சலாம். இது வந்து நான் வந்து பொங்கல் நம்ம ஊர் தமிழ்நாடு அப்படின்றதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதே சப்போஸ் இங்கே பொங்கல் இல்லாமல் லோரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற எதனா ஒரு ஃபெஸ்டிவல் கொடுத்துருந்தாங்கன்னா கூட வந்து நீங்கள் இதெல்லாம் பார்த்தா உடனே ஈஸியாக என்ன பண்ணலாம்னா கண்டுபிடிக்கலாம். ஓகே, குரு பூர்ணிமா அறுவடை திருவிழா கிடையாது. ஈத் உல் பித்தர் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. ஈஸ்டர் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ அந்த ஆப்ஷன் தான் வரும் அப்படின்ற மாதிரியே என்ன பண்ணலாம், ஈஸியாக போட்டுடலாம். ஓகே ஓகே, அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன பாருங்க, ஏ பொங்கல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following tribes celebrates the Bhagoria festival? பின்வரும் எந்த பழங்குடியினர் பகோரியா பண்டிகையை கொண்டாடுகிறார்கள்? ஓகேங்களா? ஸோ எந்த ட்ரைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொகாரியா ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பொகாரியா ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷில் நடக்குது. எங்கே நடக்குது? மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? ஸோ இந்த பொகாரியா ஃபெஸ்டிவல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுவடை திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அறுவடை திருவிழா. ஓகேங்களா? ஸோ அப்போ பொகாரியா ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குதுன்னா மத்திய பிரதேசம் நடக்குது. இது ஒரு அறுவடை திருவிழா. இது எந்த பழங்குடியினர்களால் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா வந்து பில் அப்படின்ற பழங்குடியினர்களால் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொண்டாடுறாங்க. அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? பில். ஸோ இது எதுல கேட்டிருக்காங்கன்னா ஆர்ஆர்பி என்டிபிசியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ எட்டாவது கொஸ்டின் பாருங்க. In which state of India is the Pushkar Mela held in? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் புஷ்கர் மேளா ஸோ நடைபெறுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? புஷ்கர் மேளா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டக திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான்ல வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தான்ல ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ராஜஸ்தான்ல எந்த சிட்டில நடக்குதுன்னா ஆஜ்மர் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட ஆஜ்மர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஆஜ்மர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஆஜ்மர் சிட்டில வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இதற்கு புஷ்கர் மேளா அப்படின்றதுக்கு அடுத்து இன்னொரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் மேளா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மேளா? கார்த்திக் மேளா. ஓகேங்களா? புஷ்கர் மேளாவினுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னது? கார்த்திக் மேளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்போ நடக்குதுன்னா அக்டோபர்ல நடக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து புஷ்கர் மேளா அப்படின்றது என்னது? ஒட்டக திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எங்க நடக்குது? ராஜஸ்தான்ல நடக்குது. அப்ப எட்டாவது கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, ராஜஸ்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. The world's largest camel fair is held each October at dash in Rajasthan. உலகின் மிகப்பெரிய ஒட்டக கண்காட்சி ஒவ்வொரு அக்டோபரும் ராஜஸ்தானில் டேஷில் நடைபெறுகிறது. எங்க நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புஷ்கர். ஓகேங்களா? ஸோ புஷ்கர் மேளா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைபெறுகிறது. ஓகேவா? ஸோ புஷ்கர் மேளா எங்கே நடக்குது? ஆஜ்மர் சிட்டி, ஆஜ்மர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அக்டோபர் மாதம் நடக்குது. இதனுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கார்த்திக் மேளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்னது? பி, புஷ்கர் மேளா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் 10வது கொஸ்டின் பாருங்க. Which of the following is a famous festival game of Kerala? பின்வருவனவற்றில் கேரளாவின் பிரபலமான திருவிழா விளையாட்டு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கேரளா அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு கேம் எது அப்படின்னா வந்து போட் ரேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நிறைய போட் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதில் குறிப்பாக ரொம்ப பிரபலமாக பேசப்படக்கூடிய போட் ரேஸ் எது அப்படின்னா வந்து நேரு ட்ரோஃபி போட் ரேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரயில்வேல கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா?
அப்போ 10வது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து படகு போட்டி. அதுலேயும் குறிப்பாக நேரு ட்ரோஃபி போட் ரேஸாக ரொம்ப ஃபேமஸ் ஆனது. 10க்கு ஆன்சர் என்னது? சி, படகு போட்டி. இது எதில் கேட்டிருக்காங்க? ஆர்ஆர்பி என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் ஸோ 16வது கொஸ்டின் பாருங்க. Onam is one of the most important festivals of dash. Onam என்பது டேஷின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஓணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா என்னது? ஒரு அறுவடை திருவிழா, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? என்னது? Harvest festival. இது எந்த மாதம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர்ல நடக்கும். என்ன மாதம்? செப்டம்பர். ஓகேங்களா? செப்டம்பர் ஆனாவே போதும், நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிப்பாங்க? ஓணம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒயிட் கலர் சாரீ கட்டிக்கிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓணம் ஒவ்வொரு காலேஜ்லையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஓணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுவடை திருவிழா. அது எங்கே நடக்குது? ஸோ கேரளால வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? அப்போ 11வது கேன்சர் என்னது? சி, கேரளா. இது எதில் கேட்டிருக்காங்க பாருங்க, ரயில்வே ஜேஇல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் 12வது பாருங்க. In which of the cities of India the famous elephant festival is celebrated every year on the day of Holi? இந்தியாவின் எந்த நகரத்தில் புகழ்பெற்ற யானை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஹோலி தினத்தன்று கொண்டாடப்படுகிறது? ஓகேங்களா? ஹோலி அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். எங்க தான் கொண்டாடுறாங்க? வட இந்தியாவில தான் கொண்டாடுறாங்க. சார் அப்போ நம்ம தமிழ்நாட்டிலலாம் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி கிடையாதுன்னா ஹோலி நம்மளுடைய பண்டிகை கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஹோலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவினுடைய பண்டிகை. அப்போ வட இந்தியா அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பெரிய பெரிய ஸ்டேட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டாடுறாங்க. அதை அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி டைம்ல எலிஃபேண்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்றது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து ஸோ ஜெய்ப்பூர்ல தான் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜெய்ப்பூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான்ல இருக்குது. எங்கே இருக்கு? ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ ஜெய்ப்பூர் எங்க இருக்கு? ராஜஸ்தான். இந்த எலிஃபேண்ட் ஃபெஸ்டிவலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து யானைக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகை அது மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணி எல்லாம் போட்டு ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ எலிஃபேண்ட் ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வட இந்தியாவில் நடக்குது. வட இந்தியா அப்படின்னும் போது ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல எங்கே நடக்குதுன்னா வந்து ஜெய்ப்பூர்ல நடக்குது. ஓகேவா? ஸோ அது எந்த டயத்தில் நடக்குது அப்படின்னா வந்து ஹோலி டயத்தில் வந்து நடக்குது. அப்போ 12வது கேன்சர் என்னது? டி, ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர் எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. நெக்ஸ்ட் ஸோ 13வது பாருங்க. The Sangai festival is celebrated in which of the following states of India? Shanghai திருவிழா இந்தியாவின் பின்வரும் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இந்த ஷாங்காய் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ மணிப்பூர்ல எந்த மக்களால் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெய்தி மக்களால் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு பழங்குடியினர்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடந்தது? ஸோ ஒரு தகராறு நடந்தது. ஓகேங்களா? அது எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து தெரியும். அதில் ஒரு பழங்குடியினர் தான் யார் அப்படின்னா வந்து மெய்தி. ஓகேங்களா? இவங்க கொண்டாடக்கூடிய திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாங்காய் திருவிழா. இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நவம்பர் 21லிருந்து 30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாங்காய் ஃபெஸ்டிவல் அப்படின்றத என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஷாங்காய் ஃபெஸ்டிவல் எங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க? மணிப்பூரில் நவம்பர் 21லிருந்து 30 வரைக்கும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. எந்த பழங்குடியின மக்களால் செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெய்தி அப்படின்ற பழங்குடியின மக்களால் செலிப்ரேட் செய்யப்படுகிறது. அப்போ 13வது ஆன்சர் என்னது? ஏ மணிப்பூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க, In which state is Mamallapuram Utsav celebrated? Mamallapuram உற்சவம் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? மாமல்லபுரம் அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். எங்க அப்படின்னா வந்து காஞ்சிபுரம். ஓகேங்களா? ஸோ காஞ்சிபுரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்றாங்க. இது தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூரிசத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த மாமல்லபுரம் உற்சவம் அப்படின்றது என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தமிழ்நாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எதில் கேட்டிருக்காங்கன்னா வந்து என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. அப்போ 14வது ஆன்சர் என்னது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் 15வது பாருங்க, Ugadi is a festival celebrated in the Indian state of dash. Ugadi என்பது எந்த இந்திய மாநிலத்தில் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. உகாதி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து புது வருட பிறப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த புது வருட பிறப்பு உகாதி எங்கெல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடிய சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உகாதி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. குறிப்பா இந்த உகாதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. ஓகேங்களா? முக்கியமான ஒரு திருவிழா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உகாதி என்ன பண்றாங்க? செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து என்னது ஆன்சரு? ஆந்திர பிரதேசம். அப்போ உகாதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களுடைய வருட பிறப்பு தினம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகால என்ன பண்றாங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ 15வது ஆன்சர் என்னது? சி ஆந்திர பிரதேசம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க, Kambala festival of Karnataka is essentially associated with dash. கர்நாடகாவின் கம்பாலா திருவிழா அடிப்படையில் டேஷுடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கம்பாலா அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் நீங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தாரா படத்துல பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஹீரோ ஸ்டார்டிங் இன்ட்ரோலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பாலா ஃபெஸ்டிவல் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த கம்பாலா ஃபெஸ்டிவல் எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து ஸோ ஹாய்சலா அப்படின்ற ஒரு அரசர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஹாய்சலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காளைகளை போருக்கு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காளைகளுடைய சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவலை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? யாரு? ஹாய்சலா கிங்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ எப்போதான் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முடியும். எப்படி நம்ம ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கலுக்கு ஸ்டார்ட் ஆகி மே மாதம் வரைக்கும் முடியுமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் கம்பாலா ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நவம்பர் மாதமே ஸ்டார்ட் ஆகிடுது. நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகி மார்ச் மாதத்துல முடியுது. ஓகேங்களா? அப்போ இந்த ஃபெஸ்டிவலை யார் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஹாய்சலா கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெஸ்டிவல் எங்க செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன ரேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஃபோலோ ரேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எருமை ரேஸ். ஓகேங்களா? எருமை என்னது பஃபோலோ ரேஸ் அப்படின்னா வந்து பந்தயம். ஓகேங்களா? அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ சேத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன இது ஒன்று பண்ணுவாங்க, ஸோ அந்த ஓடுறதை வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 16வது கேன்சர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி பஃபோலோ ரேஸ், எருமை பந்தயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது பந்தயம், சாரி பஃபோலோ ரேஸ். நெக்ஸ்ட் அடுத்து வந்து பாருங்க 17வது பாருங்க, which of these festival is celebrated with the dance like Dandiya and Garba? Dandiya மற்றும் கர்பா போன்ற நடனங்களுடன் கொண்டாடப்படும் பண்டிகை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்களுக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தாண்டியா கர்பா, ஸோ தாண்டியா அப்படின்னு ஒன்னே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும். என்னது? குஜராத். தாண்டியா ஆட்டமும் ஆட குஜராத் கூட்டமும் கூட அப்படின்ட்டு ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லைங்களா, காதலர் தினத்திலிருந்து. ஸோ அப்போ தாண்டியா அப்படின்னா எங்க? குஜராத். ஓகேவா? ஸோ அப்போ குஜராத்தில் தாண்டியா கர்பா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுறாங்க. ஸோ அது எப்போ ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நவராத்திரி ஃபெஸ்டிவல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இது எங்கன்னா குஜராத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? குஜராத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸோ டான்ஸ் ஆடுறாங்க. எப்போ ஆடுறாங்க? நவராத்திரி டைம்ல ஆடுறாங்க. 17வது கேன்சர் என்னது? B Navaratri. Okay, so next 18வது பாருங்க, the Easter is celebrated on which of the following days? பின்வரும் எந்த நாட்களில் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகிறது? ஓகேங்களா? ஈஸ்டர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா சிலுவையில் அறைந்து இறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிர் தெழுந்த நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுகிறது. இது சண்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஞாயிறு. ஓகேங்களா? இயேசு உயிர் தெழுந்த தினம் தான் வந்து ஈஸ்டராக கொண்டாடப்படுகிறது. இது எதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா வந்து ஸோ ஜேஇல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 19வது பாருங்க, dash is called the festival of light. Dash ஒளியின் திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தீபாவளி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியின் திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த மாதம் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சது தீபாவளி எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா நரகாசுரனை கொன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொண்டாடுறோம்னு நினச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது எந்த மாதம் கொண்டாடுறாங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 19வது ஆன்சர் என்னது? சி தீபாவளி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. So Losoong festival popular in dash. ஓகேங்களா? லோசாங் திருவிழா எந்த மாநிலத்தில் பிரபலமானது? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா எக்ஸாம்லையும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஓகேங்களா? லோசாங் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அறுவடை திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் எந்த மாசத்துல செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாசத்துல செலிப்ரேட் பண்றாங்க. எந்த மாசம்? டிசம்பர் மாசம். இது இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோசாங் ஃபெஸ்டிவலுடைய இன்னொரு பேர் ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிமீஸ் நியூ இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? சிக்கிமீஸ் நியூ இயர். ஓகேங்களா?
சிக்கிமீஸ் நியூ இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிக்கிமியர்களுடைய ஸோ புத்தாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லெப்சா நியூ இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? லெப்சா நியூ இயர். ஓகேங்களா? ஸோ இந்த லெப்சா நியூ இயர் அப்படின்னாலும் சிக்கிமீஸ் நியூ இயர் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஸோ அவங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஃபெஸ்டிவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா லூசாங் ஃபெஸ்டிவல். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்த மதம் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கிமீஸ் நியூ இயரான ஸோ லூசாங் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ லூசாங் ஃபெஸ்டிவல்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை திருவிழா. இது டிசம்பர் மாதம் கொண்டாடுறாங்க. இதனோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிமீஸ் நியூ இயர், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லெப்சா நியூ இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சிக்கிம் மாநிலத்தில் பிரபலமானது. அப்போ 20வது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து பி சிக்கிம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 21வது பாருங்க, what is Jallikattu? ஓகேங்களா? ஜல்லிக்கட்டு என்றால் என்ன? ஜல்லிக்கட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஏன்னா அது காளையை அடக்குதல். ஓகேங்களா? A popular sport to control a bull, காளையை கட்டுப்படுத்தும் பிரபலமான விளையாட்டு. எங்கே விளையாடுறாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி என்டிபிசியில் ஸோ ஒரு கொஸ்டினாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 22வது பாருங்க, the celebration all the festivals Ugadi, Bihu, Gudi Padwa, so Puthandu, Vishnu and Vishwa Sankranti marks which of the following event. Ugadi, Bihu, Gudi Padwa, Puthandu, Vishnu மற்றும் விஷாவா சங்கராந்தி ஆகிய அனைத்து பண்டிகைகளையும் கொண்டாடுவது பின்வரும் எந்த நிகழ்வுகளை குறிக்கிறது? ஓகேங்களா? ஸோ புத்தாண்டு அப்படின்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஓகேங்களா? என்னது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்தாண்டை ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. நம்ம ஊரில் புத்தாண்டு. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போனோம் அப்படின்னா வந்து உகாதி. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு, நார்த் ஸ்டேட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்க என்ன கொண்டாடுவாங்க அப்படின்னா கூட்டி பட்வா, அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா வந்து கேரளாவில் கொண்டாடுறாங்க. பிகு அப்படின்றது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அசாமில் கொண்டாடுறாங்க. இது எல்லாமே வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து starting of a new year. ஓகேங்களா? ஸோ புத்தாண்டு ஆரம்பத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே குறிக்குது. ஓகேவா? ஸோ அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி புத்தாண்டு ஆரம்பம். இது எதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா வந்து ஸோ என்டிபிசியில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 23வது பாருங்க, what is Makara Sankranti? Makara Sankranti என்றால் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மகர சங்கராந்தி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ரவர்ஷியலான இது ஒரு கொஸ்டின். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகர சங்கராந்தி அப்படின்றது ஒரு அறுவடை திருவிழா. ஓகேங்களா? ஸோ இந்த அறுவடை திருவிழாவில் முக்கியமாக இன்னொரு விஷயமும் பண்றாங்க. என்ன அப்படின்னு பண்றாங்க அப்படின்னா வந்து காத்தாடி திருவிழாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்றாங்க. ஓகேங்களா? அறுவடை திருவிழாவும் நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து காத்தாடி திருவிழாவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா வந்து ஸோ கொண்டாடுறாங்க. இதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்ட் ஆன் ஆப்ஷனை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணணும். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து எய்தர் பி ஆர் சி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுத்துருக்கணும். ஓகே, அப்போ மகர சங்கராந்தி அப்படின்றது அறுவடை திருவிழா. அந்த அறுவடை திருவிழாவின் போது காத்தாடி திருவிழாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பி அண்ட் சி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? நீங்க வந்து சப்போஸ் இந்த கொஸ்டின் ஃபியூச்சர் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்று தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சூஸ் பண்ணுங்கள். மெஜாரிட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறுவடை திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பியும் வரும், சியும் வரும். நெக்ஸ்ட் 24வது பாருங்க, the following is a similarity between Makara Sankranti, Lohri, Pongal, Baisakhi. ஓகேங்களா? ஸோ பின்வருவனற்றுக்கு இடையே உள்ள ஒற்றுமை மகர சங்கராந்தி, லோரி, பொங்கல், பைசாகி. பொங்கல் அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும் என்னது, அறுவடை திருவிழா. லோரி அப்படின்றது பஞ்சாப்ல நடக்கக்கூடிய அறுவடை திருவிழா. ஓகேங்களா? மகர சங்கராந்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேஷ். ஸோ இந்த சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கொண்டாடுறாங்க. பைசாகி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாலாம் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறுவடை திருவிழா. அனைத்தும் அறுவடை திருவிழாவின் பெயர். All are the name of harvesting festival அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 24வது கேன்சர் என்னது? பி, அனைத்தும் அறுவடை திருவிழாவின் பெயர். அதற்கு அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, what is a Shigmo? ஓகேங்களா? ஷிக்மோ என்றால் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஷிக்மோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கோவாவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸ்ப்ரிங் டேஸ், ஸ்ப்ரிங் சீசன் இருக்கு இல்லையா, வசந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ 25வது கேன்சர் என்னது? A spring festival of Goa, கோவாவின் வசந்த விழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபெஸ்டிவல் இருந்து ஒரு 25 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதான். ஸோ இதே டைப்பில் உங்களுக்கு கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லோசாங் ஃபெஸ்டிவல் சிக்கிம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொகாரியா ஃபெஸ்டிவல் மத்திய பிரதேஷ். ஸோ அதே மாதிரி கும்பமேளா 12 இயர் ஒன்ஸ், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நல்லா படிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.